மகோகனி இதுல வந்து ஏழு எட்டு அடி உயரம் போயிருக்குங்க. மிளகு ஏ ஏறி இருக்கு. இது வந்து அல்போன்சா ரகம் மா மாமரம்.
ஆ சரிங்க சார்.
நம்ம வந்து இதுலயும் வந்து ஏத்தி இருக்கோங்க. இது நல்லா வளர்ந்துருக்குங்க.
சார் இப்போ இது வந்து மிளகு செடி ஏங்க சார்?
ஆமாங்க.
இங்க பாருங்க, மாமரத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து மிளகு ஏற்றி விட்டுருக்காங்க பாருங்க.
பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியறது கரிமுண்டா பன்னியூருங்கிற ரகம் தெரியும். அது போக நம்ம வந்து சொமலை, வயநாடன், ஐம்பிரியன், நீலமுண்டி, அகலி, கூம்பக்கல் அந்த மாதிரி நிறைய ரகங்களை பண்ணியிருக்கிறோங்க. தேக்கு மரத்துக்கு பக்கத்துல வந்து ஒரு கிளர் செடியை நடவு செஞ்சிருக்கோம். இதை நம்ம செலவா பார்க்கல, இதை வந்து பாதுகாக்கிறதுக்கு இது என்ன ஒரு தேக்கு, சந்தனம், மகோகனி, வேங்கை, ஈட்டி, கருமருது, நாவல், இலுப்பை, தாண்டிக்காய் இந்த மாதிரி பல இந்த மாதிரி பல வகையான மரங்களை நடவு செஞ்சிருக்கோம்.
வணக்கம் and welcome to Prabu Trekker channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியா சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம மரச்செடிகள்ல வந்து எப்படி மிளகு ஏத்துறாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போறோம். அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்து ஃபீல்டுங்க. மரமெல்லாம் ஒரு பத்து அடி பதினஞ்சு அடி உயரம் வந்துருச்சு. அதுல வந்து பாத்தீங்கன்னா மிளகு செடி மேல ஏற்றி விட்டு சக்சஸ்ஃபுல்லா சூப்பரா பண்ணியிருக்காங்க. மிளகு செடி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு டு பத்து பன்னெண்டு அடி அந்த மாதிரி உயரத்துல வந்திருக்குது. எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் மறக்காம பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம், என்னோட பேர் பிரகாஷ் தியாகராஜன், நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டம். பொதுவாக வந்து இப்போ இந்த கொரோனாவுக்கு அப்புறம் அதிகப்படியான மரங்களை வந்து நம்ம நடவு செய்கிறோம். நிறைய வந்து பெரிய அளவில் வந்து நடவு செய்கிறாங்க. மிளகு செ நடவு செய்யணும் அப்படிங்கிறவங்க அந்த மாதிரியான எண்ணம் இருக்கிறவங்களுக்கு அவர்களுக்கான காணொலி பதிவு தான் இது. நம்மளுடைய தோட்டத்தில் பதினஞ்சு அடி இடைவெளியில எல்லா வகையான கலப்பு மரங்களை நடவு செஞ்சிருக்கோம். இதுல வந்து தேக்கு, சந்தனம், மகோகனி, வேங்கை, ஈட்டி, கருமருது, நாவல், இலுப்பை, தாண்டிக்காய் இந்த மாதிரி பல இந்த மாதிரி பல வகையான மரங்களை நடவு செஞ்சிருக்கோம். மரங்கள்ல வந்து மிளகு ஏற்றணும் அப்படின்னாக்கா நல்ல கால அவகாசம் தேவைப்படும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா நமக்கு இழப்பு வரும். அப்படி இல்லைன்னா கால நாலஞ்சு வருஷம் வெயிட் பண்ண வேண்டி வரும். அதுக்கு பதிலாக நம்ம இங்க என்ன பண்ணியிருக்கோம் நம்ம தோட்டத்துலன்னா எல்லா மரங்கள்ல மிளகு ஏற்றிருக்கோம். ஆனா அந்த நெல் மரங்கள்ல வந்து மிளகு ஏத்துறதுக்கு உகந்த சூழல் வந்து கிளர்செடியாவை இடையில வந்து அதிகப்படியான கிளர்செடியாவை நடவு செஞ்சு அதை சாத்தியப்படுத்தியிருக்கோம். இதை பாருங்க, இது மகோகனி. இதுல வந்து ஏழு எட்டு அடி உயரம் போயிருக்குங்க. மிளகு ஏ ஏறி இருக்கு. சப்போஸ் இது வந்து இந்த கிளர்செடியா வந்து நடவு செய்யாம மிளகு ஏத்தணும் அப்படின்னா மொத்தமும் இறந்து போகுங்க. இது பாருங்க தேக்கு மரம். இந்த தேக்கு மரம் வந்து பெரும்பாலும் வந்து நல்லா ஒரு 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 ஏக்கர்ல ஃபுல்லாவே தேக்கு மரமே நடவு செய்யறவங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அதுல மிளகு ஏத்துறதுக்கான சூழல் உருவாகவே உருவாகாது, ரொம்ப காலம் எடுக்கும். ஆனா இப்ப அது இப்ப தேக்கு மரமெல்லாம் ஒரு நடவு செஞ்ச ஒரு வருஷத்துல தண்ணி கொடுக்கலன்னா கூட சரி, ஒரு சரியான தருணத்துல மழை காலத்துல நடவு செஞ்சு மழைநீர் சேகரிப்போட நடவு செஞ்சோம் அப்படின்னாக்கா அது வந்து அட்டகாசமா பத்து அடி உயரம் சர்வ சாதாரணமா போயிடும். ஆனா வெயில் காலத்துல என்ன ஆகும், மொத்த இலையும் உதிர்ந்து அது வந்து ரொம்ப சொட்டையா இருக்கும். நம்ம அதுல வந்து மரம் பத்தடி போயிடுச்சுன்னு சொல்லி மிளகு நடவு செய்யவே முடியாது. அப்ப வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா அந்த இடத்துலயும் இப்ப தேக்கு ஆகட்டும், மகோகனி ஆகட்டும், இல்ல வேற மரங்கள் எது செஞ்சிருந்தாலும் சரி, நம்ம வந்து கம்ப்ளீட்டா வந்து உள்ள வந்து ரெண்டு மர வரிசைக்கு இடையில ஆஹ் ஒரு வரிசையே வந்து ஒரு ஏழு அடி அந்த மாதிரி அளவுல வந்து கிளர் செடியாவும் நடவு செய்யலாங்க. இதுக்கும் அந்த மாதிரி நடவு செஞ்சுருக்கோம். ரெண்டு மரங்களுக்கு இடையிலையும் ஒரு கிளர் செடியா, ரெண்டு மர வரிசைக்கு இடையிலையும் ஒரு வரிசை கிளர் செடியா, அது நடுறதன் மூலம் மிளகை வந்து ரொம்ப எளிமையாக சாத்தியப்படும்.
ம்
இதை பாருங்க, இப்ப நீங்க இங்க பார்க்க முடியுது, தேக்கு மரம் இருக்கு. தேக்கு மரத்துக்கு பக்கத்துல வந்து ஒரு கிளர் செடியாவை நடவு செஞ்சிருக்கோம். இதை நம்ம செலவா பார்க்கல, இதை வந்து பாதுகாக்கிறதுக்கு இது என்ன ஒரு சரி நாத்து பத்து ரூபாய் வருதுன்னு வைங்களேன், ஒரு பத்து ரூபாயில வந்து இதை நம்ம பாதுகாத்துறோம். இந்த மிளகு கொடி இதெல்லாம் வந்து ஏழு எட்டு அடி போயிருக்கு.
ஆ
இதை வந்து நம்ம ரொம்ப எளிமையா சாத்தியப்படுத்தியிருக்கோம் கிளர் செடியா அப்படிங்கறதன் மூலம். இதை வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இதை வந்து முழு முற்று முழுதும் அகற்றணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு முழம் உயரத்திலேயே அதை வந்து எத்தனை காலத்துக்கும் மெயின்டைன் பண்ணிட முடியும். வெட்டி வெட்டி இலைகளை வந்து கீழே போடுறதன் மூலம் அளவுக்கு அதிகமான மக்கு வந்து மண்ணுல உருவாகும். நைட்ரஜன் ஃபிக்ஸிங்கு இதோடைய ப பலன்களை சொல்லி மாலாது. அந்த அளவுக்கு இது வந்து பர்பஸா இருக்கும். இது காலப்போக்கில் இதோடைய அற்புதத்தை வந்து உணர முடியுங்க.
அதான் சார். இப்போ பார்த்தீங்கன்னாவே இப்போ ஒரு ஒரு லாஸ்ட் இயர் கூட வந்து பார்த்தேன், ரொம்பவும் இது சின்ன சின்னதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடந்த ஒரு பத்து மாசம் பதினோரு மாசத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பெரிய பெரிய செடியாக வந்துருச்சுங்க சார். இப்போ
ஆமா, நம்ம வந்து இப்ப மரங்கள்ல மட்டுமே பண்ணலாம். கிளர் செடியாவை வந்து பயிர் பாதுகாப்புக்காக கொண்டு வரோம்.
ம் ஓகே.
உர மேலாண்மைக்காகவும் இதை பயன்படுத்திக்கலாம்.
ஓ, அதோட இலத்தலைகளை வந்து உடச்சி ஆ
இதுல வந்து மிளகை ஏத்தணும் அப்படின்னாக்கா, மிளகை ஏத்துனாக்கா இது வந்து ரொம்ப அடர்வா போச்சுன்னா காய்ப்பு குறையும்.
ம்
ஒண்ணு கிளர் செடியாவில ஏத்திக்கலாம், இல்லைன்னா டிம்பர் மரத்துல ஏத்திக்கலாம்.
ம் டிம்பர் மரத்தில் ஏற்றிக்கலாம்.
ஆமாங்க,
சரி சரிங்க சார். ஓகே ஓகே சார். இப்போ நம்ம எத்தனை மரம் சார் இதில் நடவு பண்ணியிருக்கோங்க சார்?
இதுல ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு இருநூத்தம்பது அளவுல இருக்குங்க. ஆமா, எல்லா விதமான மரங்களும் இருக்கு.
இரநூத்தம்பது மரங்களா? ஏ மிளகு செடிங்க சார்
மிளகு செடி எல்லாத்துலயுமே பண்ணியிருக்கோங்க. ஆமாங்க,
எல்லாத்துலேயுமே பண்ணிருக்கீங்களா சார்? என்னென்ன ரகங்கள் சார் இருக்குது மிளகு செடியில்? அது
இங்க நிறைய ரகங்களை வந்து பண்ணியிருக்கிறோங்க.
ஆ
இதுல வந்து இப்ப பெரும்பாலும் எல்லாருக்கும் தெரியறது கரிமுண்டா பன்னியூருங்கிற ரகம் தெரியும்.
ஆ சரிங்க சார்.
பன்னியூருங்கிறது டெவலப்டு வெரைட்டி, கரிமுண்டா பியூர்லி நாட்டு ரகங்க.
நாட்டு ரகம்.
ஆஹ் அது போக நம்ம வந்து சொமலை, வயநாடன், ஐம்பிரியன், நீலமுண்டி, அப்புறம் அகலி, அதுக்கப்புறம் கூம்பக்கல், அந்த மாதிரி நிறைய ரகங்களை பண்ணியிருக்கிறோங்க.
ம் சரி. ஆ சரி சார். முன்னாடி நம்ம தேக்கு மரத்துல பார்த்தோங்க சார். இப்போ இது ஈட்டி மரத்துல நட்டுருக்கீங்க சார். இதுக்கும் அதுக்கும் டிஃபரன்ஸ்ல இது இருக்குங்களா சார்?
ஆமாங்க.
எல்லா மரத்துலயுமே நடலாம், அது பிரச்சனை இல்லைங்களா சார்?
இல்ல, அதாவது தேக்கு, ஈட்டி, வேங்கை, இலுப்பை, இதெல்லாமே வந்து இலை உதிர்க்கக்கூடிய மரங்கள்.
ம் ஆ ஆ
அப்ப வந்து வெயில் காலத்துல சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக இதை பாருங்க, கிளர் செடியா ஒரு பா பாதுகாப்புக்காக இது வந்து நம்ம வந்து ஒரு டிசம்பர் வாக்குல வந்து முழுமையா வந்து ப்ரூனிங் பண்ணோம்னா புது இலைகள் வந்து ரொம்ப செழி செழிப்பா செழுமையா இருக்கும்.
ஆ சப்போர்ட்டிங் ட்ரீ. ஆ ம்
அப்ப வந்து அந்த சம்மரை வந்து பாதுகாத்துட முடியுங்க சம்மர்ல.
ஓகே ஓகே. இது ஈட்டி மரம் ஏங்க சார்?
ஆமாங்க ஆமாங்க.
நம்ம முன்னாடி பார்த்தது தேக்கு மரம்.
நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் வந்து நல்லா வந்து நிழல் கொடுத்து வெயில் காலத்துல வந்து பராமரிப்பு பண்ணி பாதுகாத்துட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் நூறு பர்சன்ட் சம்மர் வெயில, அதாவது அந்த மே மாசம் அக்னி வெயில செடி வந்து முழுமையா தாங்கும்.
சரி சார். ம் ம்
அதுல எந்த சந்தேகமும் இல்லை, எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க.
ம் சார் இது நான் மாமரத்துலேயே ஏற்றிருப்பீங்களா சார்?
இதுதாங்க இலுப்பை.
ஓ சரி, இதுதான் இழுப்பீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
மாமரம் இலை மாதிரியே இருக்கு.
இது பாருங்க, நல்ல உயரம் போயிருக்கு பாருங்க.
ஆ எப்படி ஒரு பத்து அடிக்கு மேல இருக்குங்க சார்.
இது ஆமாங்க, இது வந்து நிறைய கிளைகள் அடிச்சிருக்கு. இது வந்து நல்லா கட்டி விட்டுருக்கோம். நிறைய கீழே இருந்தே பாருங்க, எக்கச்சக்கமான கிளைகள், நல்ல உயரம் போயிருங்க. இதுவும் வந்து வெயில் காலத்துல நல்ல இலை உதிர்ந்துருந்துங்க. அதனால வந்து ஆஹ் இதுக்காக பாதுகாப்புக்காக தான் நம்ம வந்து பக்கத்துல எல்லாம் நிறைய கிளர்சிடியாவை கொண்டு வரோங்க.
Okay sir, okay sir. இப்போ இழுப்பு மரத்தை பார்த்துட்டோங்க சார். என்ன மாமரத்தில் இருக்கீங்களா இது?
ஆமாங்க, இது வந்து அல்போன்சா ரகம் மாம் மாமரம்.
ஆ சரிங்க சார்.
நம்ம வந்து இதுலயும் வந்து ஏத்தி இருக்கோங்க. இது நல்லா வளர்ந்துருக்குங்க.
சார் இப்போ இது வந்து மிளகு செடி ஏங்க சார்?
ஆமாங்க.
இங்க பாருங்க, மாமரத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து மிளகு ஏற்றி விட்டுருக்காங்க பாருங்க. எப்படி சார் கிரிப்பு பிடிச்சிங்களா சரி மா மாமரத்துல ஏற்றும் போது அந்த செடி?
இல்லைங்க, கொஞ்சம் தூரம் கட்டி விட்டதுக்கு அப்புறம் அது வந்து அந்த பற்று வேர்கள் வந்து டெவலப் ஆகி நல்லாவே பிடிச்சிரும்.
ஆ ஆமா ஆமா பிடிச்சிக்கோ.
ஆ சும்மா கொஞ்சம் தூரம் வந்து ஒரு மூணு அடி ரெண்டு அடிக்கு நல்லாவே கட்டி விட்டாக்கா சரியாயிடுங்க. இது வந்து இதுல புஷ் பெப்பரையும் புஷ் பெப்பரை தான் பண்ணியிருக்கோம்.
சரி சரி. ஆ
அளவா தாங்க பெருக்கும்.
சரி சரிங்க சார். இது மா ஆ
இது வேங்கை மரம். இது நடவு செஞ்சு நம்ம பராமரிப்பு பண்ணணும். ரொம்ப சிரமப்பட்டுச்சுங்க இந்த வெயில் காலத்துல.
ஆ
அதனால வந்து இங்க பக்கத்துல வந்து இப்ப இந்த மாமரம் வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சு.
ஆ
அதனால கொஞ்சம் செழுமை இருக்கு. ரெண்டாவது வந்து நம்ம கிளர்சிடியாவை உள்ள கொண்டு வந்தது நோக்கமே வந்து மரத்துல வந்து பண்ணும்போது நம்ம அவசரப்பட்டு முன்னாடியே பண்ணோம்னா ரொம்ப மிளகு சிரமப்படுது. அது வந்து சரியான வந்து ரிசல்ட் கிடைக்கல. பட் நம்ம கிளர்சிடியாவை உள்ள வந்து பண்றதுனால இது நல்ல ரிசல்ட்டை எடுக்க முடியும்.
ம்
ஆஹ் நம்ம வந்து இப்போ ஒரு ஒரு ஏக்கர்ல வந்து ஒரு இரநூத்தம்பதுல இருந்து முந்நூறு மரங்கள் நடும்போது மரங்கள் நல்லா பெருத்து வளரும்.
ஆ
ஆஹ் இடையில வந்து கிளர்செடியாவை வந்து நம்ம நட்டுட்டு முதல் வருஷத்துலேயே மிளகு ஏற்ற முடியுங்க.
சரி சரி. கிளரி செடி நாட்டில் என்ன ரேட்டு சார் கொடுக்குறீங்க சார்?
பத்து ரூபாய் விலையில கொடுக்குறோங்க.
அதை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி யார் கேட்டாலும் கொடுப்பீங்களா சார்?
ஆமா, நம்ம நர்சரி வச்சிருக்கோம். ஆமாங்க, தமிழ்நாடு முழுக்க கொடுத்துட்டு இருக்கோங்க.
சரிங்க சார்.
இது கருமருதுங்க.
Okay sir, okay sir. அடுத்து
அதான் இது இப்பதான் கொடி ஏத்தி விட்டுருக்கோம் பாருங்க.
ஆ ஒரு மூணு அடி ஹைட்டு தான் இருக்கு சார்.
இந்த ஹைட்டுக்கு தான் வந்திருக்கு. ஆமாங்க, ஆமாங்க.
கருமருது மரத்தில் சார்.
ஆ ஒன்றரை அடி தள்ளி நடவு செஞ்சிருக்கோம்.
ஆ
இந்த பக்கம் இங்க பாருங்க. ம் ம் ஆமாங்க,
ஷூட்டிங் இருக்குங்களா சார்? ஓகே ஓகே சார்.
நல்ல வந்து ஒரு த்ரீ ஃபீட் ஃபோர் ஃபீட் வந்திருக்குதுங்க கருமருது. ம் இதுவுமே இலை உதிர்க்கக்கூடிய மரம்.
கருமருதுல ஏங்க சார் நம்ம?
வெயில் காலத்துல முற்று முழுதா விழுந்துரும்.
ஆ
இப்ப பக்கத்துல வந்து நமக்கு நல்ல செழுமையா வந்து அந்த சப்போர்ட் இருக்கிறதுனால இது வந்து இறந்து போக வாய்ப்பே கிடையாதுங்க.
ம் அதான் அதான் சார். மிளகு செடி நடுற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து நம்ம மரத்துல இருந்து ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி தள்ளி தான் நடணும், அப்படிதானே சார்?
ஆமாங்க.
ஆ
இல்லைனாக்கா இது வந்து நிறைய வந்து அந்த சல்லி வேர்களை உருவாக்கி மிளகுக்கு கொடுக்குற சத்தையெல்லாம் இது எடுத்துக்க வாய்ப்பு அதிகம். அது வந்து தாராளமா செய்யுங்க.
ம்
அது வந்து சென்ஸ் பண்ணி இப்போ தண்ணி எங்க இருக்கு, சத்து எங்க இருக்குன்னு தேடுறது தானே வேறு அமைப்பு.
ஆ சரிங்க சார். இப்போ நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஃபாரஸ்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. ஒரு நம்ம சமவெளியில் இருக்க ஒரு லேண்டு தாங்க, வயல்வெளி தான். பார்த்தா பாருங்க எப்படி பாருங்க, வேற லெவலில் இருக்குது. இந்த ஒரு அட்மாஸ்பியர்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க அவக்காடா செடியா இருந்தாலும் சரிங்க, அப்புறமேட்டு மிளகு செடியா இருந்தாலும் சரிங்க, அவ்வளோ சூப்பரா வளரும். நீங்க பார்க்கும்போதே தெரியும் எப்படி அவ்வளோ பச்சை பசேர்னு சொல்லிட்டு. நம்ம மரங்களுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இது கிளரி செடியா செடி நட்டுருக்காங்க. வேற லெவல்ல இருக்குங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்குது பார்க்க. இது சமவெளியில் இருக்க காடா இல்லை வந்து ஃபாரஸ்ட்ல இருக்க பகுதி என்ன சரியா தெரியல. இந்த மாதிரி அட்மாஸ்பியர் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து மிளகு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல் ஆகுங்க. கண்டிப்பா ஃபெயிலியர் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. இங்க பாருங்க, எவ்வளவு செழிப்பா இருக்குது. இங்க உள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஃபாரஸ்ட் சம்பந்தப்பட்ட ட்ரீஸ்லாம் நிறைய வச்சிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி நம்ம மரங்கள் நிறைய நட்டுட்டோம்.
ம் ம்
நட்டதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதுல மிளகு செடியை ஏற்றி விட்டுருக்கோம்.
ம்
இடையில வந்து பாத்தீங்கன்னா கிளேரி செடியா நட்டுருக்கீங்க. அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு செலவு தானே சார். மரங்கள் நட்டோம்னா கண்டிப்பா மிளகு செடி ஏற்றினாலும் கிளேரி செடியா செடியை வைக்கணுங்களா சார்? கொஞ்சம் அதை பத்தி சொல்லுங்க.
அப்படி இல்லைங்க. அதாவது ஆஹ் செலவுன்னு பார்த்தா செலவெல்லாம் எடுத்துக்க முடியாதுங்க.
ம்
முதல் விஷயம், நம்ம வந்து மூட்டை மூட்டையா மிளகை மட்டுமே அறுவடை பண்ணி எடு நிறைய காய்க்கணும், நிறைய மூட்டை மூட்டையா அறுவடை பண்ணணும்னு மட்டும் நினைக்கக்கூடாதுங்க.
ம்
மூட்டை மூட்டையா இடுபொருளையும் கொடுக்கணும், சாணி குப்பையெல்லாம் கொட்டி பராமரிப்பும் செய்யணும்.
ம்
அதுக்கு பதிலாக வந்து நம்ம கிளர்சடியாவே வந்து உர மேலாண்மைக்கு வந்து இலைகளை நிறைய வெட்டி போட்டு ஆஹ் அதை வந்து உரமாக்கிக்க முடியும்.
ம்
மண் வளத்தை அதிகப்படுத்தும் போது விளைச்சல் நல்லாவே இருக்குங்க. அதை விட முக்கியம் பயிர் பாதுகாப்பு. நம்ம வந்து ஒரு செடியை வாங்கிட்டு வரோம், அதை செலவு பண்ணி வாங்கிட்டு வந்து அதை ஆள் கூலி கொடுத்து நடவு செஞ்சு அது காஞ்சி போகுது அப்படிங்கும்போது ரொம்ப சிரமமான விஷயம். ஆஹ் அதுக்கு பதிலாக வந்து ரெண்டாவது நம்ம அப்படி பண்ணணும்னா கூட அந்த நாலு வருஷத்துக்கு மேல நடவு அப்புறம் தான் மிளகை நடவு செய்ய முடியும். ஆனா டிம்பர் மரம் ஒருவேளை நடவு செய்யற மாதிரி இருந்தா டிம்பர் மரங்கள் நடும்போதே கிளர் செடி அவன் நடவு செஞ்சிட முடியும். முதல் வருஷத்துக்குள்ளாகவே வந்து நம்ம மிளகை ஏத்திட முடியும். அப்ப நமக்கு நாலு வருஷம் சேவ் ஆகுதுங்கும் போது இப்போ ஒரு ஏக்கர்ல ஒரு எட்நூறு செடியை நடுறோம் அப்படின்னா நம்ம வெறும் பத்தாயிரம் தான் அதுக்காக செலவு பண்றோம். அந்த பத்தாயிரமும் நம்ம வந்து இந்த ஒரு ஊருக்கே வந்து அது இலைகளை கொடுக்க முடியும். அவ்வளவு இலைகள் நமக்கு கிடைக்கும். அத்தனையும் வந்து நம்ம மக்கு சத்துக்கு மண் வளத்துக்கு பயன்படுத்துறோம் போது அதை செலவே கிடையாதுங்க. அதை நம்மளை பொறுத்த வரைக்கும்.
ம்
ஆஹ் இப்ப ரெண்டு டன் இலைகள் மூணு டன் கிடைக்குதுன்னா ஒரு முதல் வருஷத்துல கிடைக்காது, ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷத்துல அது முழுக்க முழுக்க சாத்தியமான ஒரு விஷயம் தான். வெட்ட வெட்ட லட்சம் முறை வெட்டினாலும் லட்சத்தி ஓராவது முறையா இது துளுத்து கிளச்சி நல்லா வரக்கூடியது. நமக்கு அது அந்த அதிகப்படியான நிழல் உள்ள வரும்போது அது களைகளும் வந்து குறை குறைவா இருக்கும்.
குறையும்.
நம்ம அதை கழிச்சு கழிச்சு விடணும்.
ம்
தேவையான டைம்ல எல்லாம் கழிச்சு விட்டு நம்ம மரங்கள்ல மிளகு ஏத்திக்கணும். மரங்கள் வந்து உயரமா இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம்னாக்கா நம்ம கிளர்சடியாவில் ஏதாவது ஒண்ணுல மிளகு ஏத்திக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இடைவெளியை வந்து முடிவு பண்ணிக்கணும். ரொம்ப அடர்வா வைக்க முடியாது. மரத்துல வைக்கிறோம்னா நம்ம கிளர்சடியாவை தாராளமா அடர்வா வச்சுக்கலாங்க.
சரிங்க சார், நல்லா சூப்பர் ஆக்ஷன். ரொம்ப நன்றிங்க சார். ஓகேங்க சார்.
நன்றிங்க.
இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா சமவெளியில மிளகு சாகுபடி எப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி தான் பார்த்திருப்போம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.